ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். Power bank, car tool, torch எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல வந்துடும். ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நைஃப் வெளியில வரும்.
ஓகே ஓகே இந்த மாதிரி.
ஆமா, நைஃப். அப்புறமா இந்த மாதிரி இங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பில்லர் வெளியில வந்துடும்.
ஓ
ஹண்ட்ரட் ருபீஸ்ல ரெண்டுமே வந்துடும். ஹெட் மசாஜர் வந்துடும், பாத் மசாஜர் வந்துடும்.
ஓகே
இந்த மாதிரி வந்துடும். இது பண்ணால் பெருசாயிரும்.
ஆ ஓகே ஓகே
அறுபது ரூபாய், சிக்ஸ்டி ருபீஸ். இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் கேட்டிங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம்.
Okay கண்டிப்பா
Single piece ninety five rupees. இந்த மாதிரி ஃபுல் பாக்ஸ் பேக்கோட வந்துடும். Just hundred rupees.
Hundred.
Single piece courier பண்ணுவோம். Available just eighty rupees.
உங்க ஷாப் வந்திருக்கு, உங்க ஷாப்போட டீடைல்ஸ் சொல்லலாமா ஃபர்ஸ்ட்?
பாருங்க,
நம்ம கடை காச்செட்டி ஸ்ட்ரீட்ல இருக்கு.
ஓகே
நவரத்னா காம்ப்ளெக்ஸ்ல லாஸ்ட் ஷாப் இருக்கு. கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. வண்டி வெளியில பார்க் பண்ணிட்டு நீங்கள் உள்ள வரலாம். நாங்கள் wholesale home gadgets, wholesale retail both பண்ணுறோம். ஹோம் கேஜெட்ஸ், kitchen gadgets எல்லா ஐட்டம் நம்ம கிட்ட ஹோல்சேல் ரீட்டைல்லேயும் இருக்கு.
ஓகே
ஸ்போர்ட்ஸ் ஐட்டம் கூட நாங்கள் பண்ணுறோம். ஹோல்சேல் ரீட்டைல் போத் அவைலபிள் நம்ம கடையில்.
எல்லாமே இருக்கு. ஓகே, சூப்பரா வேகமா சொல்லி முடிச்சிட்டீங்க ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாம். கரெக்டா லொகேஷன் வந்து சவுக்கர்பேட்டை. அது
சவுகார்பேட்டில் காச்செட்டி ஸ்ட்ரீட் ஒரு மார்க்கெட் இருக்கு. இங்கே ஹைகோர்ட் இருக்கு. ஹைகோர்ட்ல இருந்து பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் வரலாம். இங்க இருந்து நீங்க டக்குன்னு இங்க வண்டி அங்கேயே பார்க் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே,
ஏன்னா இங்கே ரஷ்ஷாக இருக்கும்.
ரொம்ப ரஷ்ஷா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
ஓகே ஜி, இப்போ பாத்தீங்கன்னா ஷாப்ல பாத்தீங்கன்னா சுத்தி ஏகப்பட்ட பொருள், சின்ன சின்ன பொருளா இருக்கட்டும் பெரிய பொருளா இருக்கட்டும் நிறைய இருக்குது. இப்போ ஒன் பை ஒன் நம்ம மக்களுக்கு ஒன் பை டீடைலா காட்டலாமா?
சின்ன ஆமாம் காட்டுறேன், வாங்க காட்டுறேன்.
நம்ம பார்க்க போறோம் four piece set silicone corner guard. இது என்ன யூஸ்னா நிறைய வீட்டுல கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அந்த கார்னர் இடிக்காம இருக்கிறதுக்கு இது கார்னர்ல போடுவாங்க. ஃபுல் சிலிகான் ரப்பர்ல வந்துடும்.
ஓகே,
சின்ன பசங்களுக்கு அப்படியே பல அடிபட்டா கூட எதுவுமே ஆகாது.
ஆகா சிலிக்கானா இருக்கிறதா ஒன்றும் ஆகாது.
ஆமா, எதுவுமே ஆகாது. அப்படியே இது பம்ப் ஆயிரும்.
ஓகே
ஸோ இது வந்து ஃபோர் பீஸ் செட்டு வரும், எயிட்டி ருபீஸ் வரும் இது. ஆமா, இது கூட சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம். Available just eighty rupees. பாருங்க, ஃபுல் த்ரீ எம் ஸ்டிக்கரோட வந்துடும்.
ஓகே, நாலு பீஸ் வரும் ஒரு.
ஆமா, ஃபோர் கார்னர்ல நம்ம போடலாம். இது most trending item alarm lock.
Okay, நல்லா இருக்கும்.
இல்ல நீங்க பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
இது இது எப்படி யூஸ்னா காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஒரு லாக் வந்துடும், கூட மூணு கீ வந்துடும், மூணு த்ரீ கீஸ் வரும்.
Three keys. Okay. Ah
இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா அப்படியே போட்டு சுத்தி போட்டிங்கன்னா ஒரு சவுண்ட் வரும்.
oh beep sound.
ஆமா, லாக் பண்ணிட்டு யாரோ இது பண்ணாங்கன்னா சவுண்ட் வரும்,
Oh sound
heavy sound வரும் பாருங்க. திருப்பி மாத்தி போட்டீங்கன்னா நார்மல் லாக்.
நார்மல் lock ஆயிரும்.
ஆமா
சவுண்டு ரொம்ப லவுடா இருக்குது.
ஆமா,
ஓகே ஜி, இதோட பிரைசிங் எந்த மாதிரி இருக்கும்?
இது வந்து ஜஸ்ட் டூ எயிட்டி ருபீஸ் வரும்.
டூ எயிட் ருபீஸ்.
ரொம்ப சேஃப்டி லாக். வீட்டுக்கு, எல்லா வீட்டுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல் ப்ராடக்ட்.
கண்டிப்பா.
இது போற கார் டார்ச் லைட். இது வந்து காருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் டார்ச் லைட். எப்படின்னா காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஒரு டார்ச் லைட் வந்துடும்.
Okay,
torch light button press பண்ணீங்கன்னா லைட் வரும்.
light. Okay.
மூணு மோடு இருக்கு பிளிங்கோட.
Oh blink. Okay, emergency mode அந்த மாதிரி.
அப்புறம் ப்ளஸ் பாயிண்ட். ஆமா, அப்புறமா இங்க இன்னும் ஒன்று வந்துடும்.
ஓ
டோட்டல் ஃபோர் மோடு இருக்கு. அதுல ப்ளஸ் பாயிண்ட் என்னதுன்னா இங்க வந்து இது ஒன்று இந்த மாதிரி டூல் வரும். இது வந்து மிரர் பிரேக் பண்ணும், கார் மிரர்.
car mirror play.
ஆமா, நம்ம சப்போஸ் வந்து லாக் ஆயிடுச்சு கார்லன்னா இது நம்ம மிரர் பிரேக் பண்ணலாம்.
Okay,
plus இங்க வந்து பெல்ட் கட் பண்றது வந்துடும், Car belt.
belt.
ஆமா, ஆமா, பிளஸ் இது எப்படின்னா சார்ஜ் கூட பண்ணலாம், பவர் பேங்க் மாதிரி கூட மாதிரி கூட யூஸ் பண்ணலாம்.
Okay, seat யூஸ் பண்ணலாம். ஓகே. ஆ
ஆமா, ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்துடும். Power bank, car tool, torch எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்ல வந்துடும்.
சூப்பர்.
இப்போ நம்ம பார்க்க போறோம் பூரி வித் மோமோஸ் மேக்கர். இப்போ மோமோஸ்லாம் வீட்டில் நம்ம செய்யலாம், ஈஸியா டெய்லி செய்யலாம்.
ஓகே. ஆ இப்போ கடைக்கெல்லாம் போகணும் இல்லை, வீட்டில் செஞ்சுக்கலாம் அது.
ஆமா ஆமா, இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி பீஸ் வந்துடும்.
ஓகே.
இந்த மாதிரி பீஸ் வரும். இங்க வந்து பூரி செய்யறது இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கன்னா, இங்க வச்சு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பூரி.
ஓ, இப்படி வந்துடும். ஓகே.
ஆமா, அப்ப இதே இங்க வச்சு நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணா மோமோஸ்.
மோமோஸ். ஓகே ஓகே, இந்த மாதிரி
ஆமா, ரொம்ப easy method to make momos. Just hundred rupees வரும். இந்த மாதிரி ஃபுல் பாக்ஸ் பேக்கோட வந்துடும். Just hundred rupees.
hundred only.
ஆமா, ஹண்ட்ரட் ருபீஸ்ல டெய்லி மோமோஸ் சாப்பிடலாம்.
Super super G.
இப்போ நம்ம பார்க்க போறோம் இந்த லஞ்ச் பேக். யூனிக்கான லஞ்ச் பேக் வரும் கிட்ஸ். இது பாருங்க. இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா இது உள்ள வந்து ஃபாயில், இந்த மாதிரி ஃபாயில் மெட்டீரியல் வரும். இதுல வந்து என்னன்னா சாப்பாடு வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் சூடா இருக்கும்.
ஓ
இது வந்து இதோட ஸ்பெஷாலிட்டி. இந்த மாதிரி பாருங்க, ஃபாயில் இது வந்துடும்.
ஓகே, இந்த மாதிரி வந்துடும்.
இந்த மெட்டீரியல் ரொம்ப யூனிக் இம்போர்ட்டட் லஞ்ச் பேக் பாருங்க. ஜஸ்ட் நைன்டி ஃபைவ் ருபீஸ் வரும்.
சூப்பர்.
சாப்பாடுலாம் ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் சூடு தாங்கும், ஹாட் ஹீட்டாகவே இருக்கும்.
ஹீட்டாகவே இருக்குங்களா?
இந்த மாதிரி யூனிக் இதுல நிறைய இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் வந்துடும்.
பேட்டர்ன் கலர்ஸ் நிறையா இருக்குது.
சில்ட்ரன்ஸ், ஆமா, கலர் வந்துடும்.
Okay okay, கண்டிப்பாக all over India அது டெலிவரி ஆகும்.
Single piece ninety five rupees. ஆமா, எங்க வேணா பண்ணலாம், இது பண்ணலாம்.
சூப்பர்.
பார்க்க போறோம் மினி ஆரோ மிஷின்.
ஆரம்பம்.
ஆரோ மிஷின்னா வாட்டர் பியூரிஃபையர்.
ஓகே.
அது எப்படி பண்ண உங்களுக்கு தெரியும் அது. ஸோ இப்போ நான் அதுலேயே மினி காட்டுற பாருங்க. இந்த மாதிரி ஃபைவ் ஃபில்டர் ஸ்டோனோட வந்துடும்.
ஓ ஓகே,
அது அப்படியே டேப்ல மாட்டினீங்கன்னா டேப் தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் ஆகி வரும்.
ஃபில்டர். ஓகே. ஆ
ஆமா, டேப் தண்ணி நம்ம குடிக்கலாம், ட்ரிங்க் பண்ணலாம்.
ஓ, ட்ரிங்கிங் வாட்டர் ஃபில்டர் பண்ணி கொடுத்துருவோம். சரி,
ஆமா, ஃபுல் ஃபில்டர் ஆயிரும், ஃபைவ் லேயர் ஸ்டோன் வரும் பாருங்க.
சூப்பர் ஜி.
இந்த மாதிரி ஐட்டம் நீங்க எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க.
கண்டிப்பா இது டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆமா ஆமா, இது mini R O mini R O R O machine just eighty ருபீஸ்ல வரும்.
இதெல்லாம் Eighty rupees.
ஆமா, eighty rupees. Rope with clip, rope with clip.
rope கிளிப்போட வந்துடும்.
இது வந்து ஆமா, இது வந்து எப்படின்னா மழை சீசனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஐட்டம். மழை சீசன்ல நம்ம வெளி வெளியில இது துணிலாம் இது பண்ண முடியாது.
ஆமாம்.
ஸோ இது வந்து எப்படின்னா இந்த மாதிரி ஃபுல் ரோப்போட வந்துடும், வித் கிளிப்போட வரும். இது வந்து சைட்ல ஆமா ஹூக் வந்துடும்.
ஓ, அதுலேயே கிளிப் எல்லாம். ஆ ஓகே.
இது ஹூக் வந்துடும். அப்படியே நம்ம வீட்லயே எங்க தங்கி விட்டு பிளஸ் கிளிப்போட வந்துடும் பாருங்க.
ஆ, அதை கிளிப்பும் போட்டுக்கலாம்.
ஆமா, ரெண்டு சைடு ஹூக் வந்துடும்.
ஆ
அப்படியே எங்க வேணா இப்படி நம்ம ஹேங் ஹேங் பண்ணிடலாம்.
ஆ ஓகே, இந்த மாதிரி ஹேங் பண்ணிக்கலாம்.
ஆமா, ஹேங் பண்ணிட்டு வீட்லயே நம்ம துணி மாட்டலாம்.
சூப்பர் ஜி.
ஃபைவ் மீட்டர் லென்த் வரும், ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஹண்ட்ரட் தான்.
ஆமா, ஹண்ட்ரட்ல நம்ம மழைலாம் துணி வாஷ் பண்ணி இது பண்ணலாம், ட்ரை பண்ணலாம்.
சூப்பர்.
நம்ம பார்க்க போறோம் foldable shoe rack, slipper rack, shoe rack சொல்லுவாங்க.
சூப்பர். ஓகே,
ஃபோல்டிங் வரும், காட்டுற பாருங்க, ஸ்பேஸ் சேவிங் மாதிரி வந்துடும்.
சேவிங் பண்ணிக்கலாம்.
ஆமா, இந்த மாதிரி ஃபுல் ஃபோல்டபுள் வரும். இது வந்து அப்படியே இதாயிரும் ஷூ ரேக்.
ஓ, இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஆமா, இது வந்து லாக் பண்ணி அப்படியே நம்ம வால்ல எங்க வேணா வைக்கலாம், வால்ல கூட வைக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஹேங் பண்ணலாம்.
Okay,
Full shoe rack, six layer shoe rack வந்துடும். இதுல நமக்கு எயிட் லேயர் கூட இருக்கு.
எயிட் லேயர் இருக்கு.
ஆமா, ரெண்டு சைடு வந்துடும், six layer eight layer.
Okay, ப்ரைஸிங் எந்த மாதிரி இருக்கும்?
Price வந்து five ninety seven ninety.
Seven ninety.
ஆமா, ரெண்டு வரும், சிக்ஸ் லேயர் வரும், எயிட் லேயர் வரும்.
இப்போ நம்ம பார்க்க போறோம் கபோர்ட் ஆர்கனைசர். இந்த மாதிரி ஃபுல் கபோர்ட் ஆர்கனைசர் வந்துடும் பாருங்க.
ஆ
இந்த மாதிரி full ஒரே கலர்ல தான் வரும், கிரே கலர். இது வந்து ஜீன்ஸ், பேண்ட்ஸ், டாய்ஸ், நம்ம மல்டி யூஸ். இது அப்படியே வச்சு நம்ம கபோர்ட்ல வைக்கலாம்.
ஓகே, ஃபுல் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
ஆமா ஆமா இது வந்து ஃபுல், இது கூட ஃபோல்டிங் மாதிரி வரும் பாருங்க. இந்த மாதிரி ஃபுல் ஃபோல்ட் ஆயிரும்.
ஓகே
யூஸ்னா எடுத்து திருப்பி நம்ம யூஸ் பண்ணலாம். இப்படி போட்டு திருப்பி யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இல்லைன்னா வச்சுக்கலாம் அப்படி.
ஆமா இது ஆமா இது வந்து ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். ஆமா, ஃபுல் ரொம்ப ஹார்ட் மெட்டீரியல் வரும், ஃபேப்ரிக் மெட்டீரியல் பாருங்க. Just three hundred rupees.
Okay, super.
நம்ம பார்க்க போறோம் two in one body brush.
Body ப்ரெஸ்ஸோ?
ஆமா, இது வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா ரெண்டுமே இதுல வந்துரும். ஒரு சைடு வந்து பாத், ஃபுல் பாடிக்கு பாத் பிரஷ் வந்துரும்.
Okay.
Full silicone made, premium quality silicone. அப்புறம் செகண்ட் சைடு வந்து ஹெட் ஸ்க்ரப் வந்துரும்.
ஓ, ஹெட்டு
ஆமா, ஃபுல் ஹெட்டுக்கு மசாஜ் ஆயிரும், டேண்ட்ரஃப்லாம் கிளீன் இன் ஒன் ஷாட்.
கீழே. ஓ
ஆமா, டூ இன் ஒன் ரெண்டு கலர் வரும், pink and blue. Just hundred rupees.
Hundred rupees.
Hundred ருபீஸ்ல ரெண்டுமே வந்துடும். ஹெட் மசாஜர் வந்துரும், பாத் மசாஜர் வந்துரும்.
Okay
இப்போ நம்ம பார்க்க போறோம் ice and cold hot pack. இது வந்து என்னன்னா இது மாதிரி ஒரு இது வந்துரும். இல்ல நம்ம ஐஸ் கியூப் போட்டு நம்ம இது பாடி ஷேக் பண்ணலாம். எங்க பெயின் இருக்காங்க அப்படியே ஹாட் அண்ட் கோல்ட் பேக் வந்துரும். சூடு தண்ணி போட்டு கூட நம்ம இது போத்தல தரலாம்.
okay
இதுல நம்ம கிட்ட ரெண்டு சைஸ் வரும், ஸ்மால், பிக்.
oh
ஸ்மால் வந்து நைன்டி ருபீஸ், பெருசு வந்து ஒன் டென் ருபீஸ்.
one ten.
இது கூட நம்ம சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம், இல்லைன்னா கடையில வந்து கூட வாங்கலாம்.
Okay,
இப்போ நம்ம பார்க்க போறோம் மொபைல் வால் மவுண்டட் ஹேங்கர். இது வந்து என்ன யூஸ்னா இப்படியே இந்த மாதிரி பீஸ் வந்துடும், அப்படியே டபுள் சைஸ் ஸ்டிக்கர் வரும் பின்னாடி.
double six இருக்கு.
ஆமா, பின்னாடி அப்படியே ஒட்டி நம்ம சார்ஜிங் பாயிண்ட் பக்கத்துல ஒட்டிடலாம், இல்ல பெட் பக்கத்துல ஒட்டிடலாம்.
ஓகே
அப்புறம் ஃபோன் ஹேங் ஹேங் பண்ணலாம்.
ஆ ஓகே,
பிளஸ் ரெண்டு ஹூக்கோட வந்துடும். ரொம்ப யூஸ்ஃபுல் ப்ராடக்ட், ரொம்ப நெசசரி ஐட்டம்.
கண்டிப்பாக Forty rupees.
Just forty rupees. ஆமா, நாற்பது ரூபாயில எங்க வேணா ஃபோன் நம்ம வைக்கலாம்.
ஓகே
பார்க்க போறோம் நைஃப் வித் பீலர். இந்த மாதிரி, ஆமா, இந்த மாதிரி பாக்ஸ் பேக் வந்துடும்.
ஆ
இது வந்து என்ன பாருங்க, இது வந்து நைஃப் கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நைஃப் வெளியில வரும்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி வந்து.
ஆமா, நைஃப். அப்புறமா இந்த மாதிரி இங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா பீலர் வெளியில வந்துடும்.
ஓ okay,
two in one knife peeler ரொம்ப செட்டா வந்துடும். டிராவலிங்க்கு ரெண்டு ஒன் டூ இன் ஒன்ல வேலை ஆயிரும்.
super ji.
Just ninety rupees.
Ninety rupees.
ஆமா, நைன்டி ருபீஸ்ல பீலர் நைஃப் ரெண்டுமே வந்துடும். பார்க்க போறோம் லேடிஸ்க்கு best useful item jewellery earrings box வந்துடும்.
ஆ earring.
Earring box, ஆமா, இந்த மாதிரி வரும். ஃபுல் இயரிங் வைக்கலாம், இயரிங்ஸ்.
ஓகே, இந்த மாதிரி ஸ்டோரேஜ் வந்துடும். Okay
ஆமா, டிராவலிங்க்கு அப்படியே பர்ஸ்ல போட்டு எடுத்து போகலாம். இது வந்து ஜஸ்ட் நூத்தி நாற்பது ரூபாய், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் வந்துடும்.
one forty.
இல்ல நிறைய கலர் வரும் நம்ம கிட்ட, நாலஞ்சு கலர் வந்துடும்.
Okay, button.
பார்க்க போறோம் பட்டன் டூல். இது வந்து ரொம்ப useful product for every home. என்ன என்ன ஸ்பெஷாலிட்டினா நம்ம பட்டன்லாம் போயிடுச்சுன்னா எமர்ஜென்சிக்கு இது இதுல அந்த பட்டன்ஸ்லாம் போட்டு அப்படியே கிளிப் பண்ணீங்கன்னா பட்டன் ஆயிரும்.
Oh button. Okay okay.
ஆமா, பட்டன் ஒரு செகண்ட்ல அந்த கிளிப் பட்டன் ஆயிரும்.
Oh one fifty தான்.
இது வந்து just one fifty rupees. ஆமா, சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம், இல்லைன்னா கடையில வந்து கூட வாங்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, ஓல்ட் நைன்டிஸ்லாம் ப்ராடக்ட் இதெல்லாம்.
ஆ ஆமாம்.
இல்ல க்ளோயிங் ஸ்டிக்கர்னு சொல்லுவாங்க. ஆமா, இது நம்ம திருப்பி எடுத்து வந்திருக்கோம். ஜஸ்ட் அறுபது ரூபாய் வரும். நிறைய மாடல் வரும். அப்படியே full premium quality company item.
ஓ
அப்படியே நல்லா க்ளோ வரும். ஜஸ்ட் அறுபது ரூபாய், sixty rupees.
Okay,
single piece கூட கொரியர் பண்ணுவோம்.
Most use most trending item sensor light சொல்லுவாங்க இதுக்கு.
சென்சார் லைட் ஓகே
ஆமாம், இது நம்ம ரொம்ப ட்ரெண்டிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ரிஃபரன்ஸ் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பா.
இது எங்கே வேணால் நீங்கள் கிச்சன் செல்ஃபில் பாத்ரூமில் எங்கே வேணால் ஒட்டலாம் நீங்கள். இது அது ஓப்பன் பண்ணீங்க பக்கத்தில் போனால் லைட் வந்துடும்.
ஓ
இது ஆமாம் ஆமாம் இது இது நூற்றி இருபது ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும், நூற்றி இருபது ரூபா.
பக்கத்தில் ஓ sensor light okay okay
இதுக்கும் நாங்கள் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம்.
super.
பார்க்க போது இது வாஷிங் மிஷின் பேஸ் கீழே வைக்கிறது ஸ்டாண்ட் வரும். இது நான் ஒரு பாக்ஸில் நாலு பீஸ் வரும்.
ஆ
இது இந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
நாலு piece okay
ஆமாம், இது மாதிரி இது வேக்யூம் பேஸ் வந்துடும். இது இந்த மாதிரி நாலு பீஸ் வரும் ஒரு பாக்ஸில்.
okay okay
இது just seventy rupees, four piece வரும்.
sound
ஆமாம், இதில் எம்ஆர்பி எல்லாம் போட்டிருக்க பாருங்க, three ninety nine rupees M R P போட்டிருக்கு.
M R P plus three nine nine okay ah
ஆமாம், பட் நம்ம கிட்ட ஜஸ்ட் எழுபது ரூபா, செவன்ட்டி ருபீஸ். இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம். இல்லைன்னா கடையில் வந்து கூட வாங்கலாம் நீங்கள்.
super.
சப்போஸ் இது பிளாக் போர்டு வால் ஸ்டிக்கர் சொல்லுவாங்க. சின்ன பசங்கெல்லாம் சவுலெல்லாம் கிறுக்குவாங்க, அதுக்கு இது பிளாக் போர்டு மாதிரி வந்துடும், ஸ்டிக்கர் டைப்ல வந்துடும்.
Type okay ah
ஆமாம், இது ஸ்டிக்கர் டைப் பிளாக் போர்டு வரும். இதை நீங்கள் வாலில் அப்படியே ஒட்டிடலாம். சின்ன பசங்க அவங்க என்ன விளையாடணும், என்ன கிறுக்கணும் கிறுக்கலாம் அங்கே.
என்ன எழுதிக்கலாம்.
ஆமாம், திரும்ப எடுத்து கூட திரும்ப த்ரீ யூஸ் கூட நீங்கள் பண்ணலாம்.
ஓ சூப்பர்.
இது ஜஸ்ட் நூற்றி ஐம்பது ரூபா வரும். டூ மீட்டர் ரோல் வரும். இது ஜஸ்ட் நூற்றி ஐம்பது, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம். நான் காட்டுற இது ஹேர் ரேப். லேடிஸில் லேடிஸ் எல்லாம் குளிச்சுட்டு வெளியே வருவாங்க, முடியெல்லாம் தண்ணியில் இருக்கும்.
ஆ
அது அதுக்கு இது கேப் மாதிரி வந்துடும். ஆமாம், இது ப்ரீமியம் குவாலிட்டி கேப் சொல்லுவாங்க.
ஓகே அந்த மாதிரி
இதுக்கு ரொம்ப வேற ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ரீமியம் குவாலிட்டி கேப். இது நீங்கள் தண்ணி கொஞ்சம் பட்டாலும் கூட இது அப்சர்வ் பண்ணிடும்.
அது ஓகே
ஆமாம், அந்த மாதிரி குவாலிட்டியான ஐட்டம் இது. இது ஜஸ்ட் நூற்றி ஐம்பது, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம். இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, நாலஞ்சு கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இப்போ ஏசி கவர் சொல்லுவாங்க இதுக்கு.
ஏசி
இதுல ரெண்டு கவர் ரெண்டு மாடல்ஸ் இருக்கு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் டன்க்கு டூ டன்க்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கவர்ஸ் வரும்.
ஓகே அந்த மாதிரி ஓகே ஆ
ஆமா, இது ஃபுல் க்ளோஸ் வரும். நீங்க வெளியூர் போறீங்கன்னா இது க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க போகலாம் வீட்டுக்கு.
ஓகே ஓகே.
அதில் அந்த மாதிரி இது ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
One ton, one point five ton, two ton இந்த மாதிரி மூணு மாடல் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க அதை கேட்டு தான் வாங்கணும். நீங்க அப்படியே வாங்கி போயிட்டீங்கன்னா அந்த ஏசியில ஃபிட் ஆகாது. நீங்க கேட்டு நீங்க வாங்கலாம்.
ஓகே ஓகே.
நான் பார்க்க போது இது ஃபோல்டிங் கெட்டல். இது டிராவலிங் போறீங்கன்னா சின்ன பசங்க பால் சூடு பண்ணி குடிக்க வைக்கணும்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ட்ரெயின்ல டிராவல் பண்றீங்கன்னா ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க.
ஓ
ரொம்ப நீங்க பாக்கெட்டா நீங்க வீட்டுல பேக்ல போட்டு கூட எடுத்துட்டு போகலாம் வீட்டுல இருந்து.
பெருசும்
ஆமா, ஃபோல்டிங் கெட்டல் மாதிரி நீங்க யூஸ் பண்ணலாம். இது ஃபுட் கிரேட் சிலிகான் ஆகும். இதுல எதுவுமே ஃபால்ட் இல்லை. இது ஃபுட் கிரேட் சிலிகான் சொல்லுவாங்க இதுக்கு.
Food grade okay. ஆ
ஆமா, இது நீங்க சூடு பால் பால் சூடு பண்ணலாம், தண்ணி சூடு பண்ணலாம். இதுல மேகி கூட செஞ்சு சாப்பிடலாம் நீங்க.
அப்படி கூட செஞ்சு ஓகே ஓகே
ஆமா, இது ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ஓகே.
ஆமா, இதுக்கும் நாங்கள் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம். பார்க்க போகிறது இது ரொம்ப வீட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். மெஷ் மெஷ் கிளீனிங் சொல்லுவாங்க. மஸ்கிட்டோ நெட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறது வரும் இது.
ஓ ஓகே ஓகே அந்த
அதெல்லாம் யாரும் க்ளீன் பண்ண மாட்டாங்க, அதுக்கு தான் இது மாதிரி ப்ராடக்ட் வந்திருக்கு.
அது தனியாகவே கொடுத்துருக்கு.
ஆமாம், இது மெஷ்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணலாம்.
ஓ
இங்கே வைப்பர் வரும், வைப்பர் வைப்பர் மாதிரி கூட கண்ணாடி கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இதில் இந்த மாதிரி பேக்கிங் பேக்கிங் இந்த மாதிரி வந்துடும் பாருங்க.
ஓகே ஓகே.
ஃபுல் ஃபோல்டிங் பேக்கிங் வந்துடும். இந்த மாதிரி பேக்கிங் வந்துடும். இது மாதிரி நீங்கள் இது கன்வெர்ட் பண்ணல மெஷ்லாம் க்ளீன் பண்ணலாம். மஸ்கிட்டோ நெட் இந்த மாதிரி சொல்லுவாங்க, அதை நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இதில் இது ஜஸ்ட் நூறுரூபா வரும், ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். நாங்கள் பார்க்கும்போது மேஜிக் டவல் சொல்லுவாங்க இதுக்கு.
ஓ
அந்த ஸ்பாஞ்ச் இருக்குல்ல, அந்த ஸ்பாஞ்ச் மாதிரியே டவல்லையும் வந்திருக்கு அந்த மாதிரியே.
டவுல் ஓகே.
ஆமாம், இது பிக் சைஸ் டவல் வரும். இது இந்த சைஸ் டவல் வந்துடும் உங்களுக்கு அப்படி.
ஓகே நீங்கள் வச்சிருக்க
ஆமாம், இது மேஜிக் டவல் சொல்லுவாங்க. வாட்டர் அப்சர்விங் சேம் யூசேஜ் தான், அந்த மாதிரி தான் சேம் யூசேஜ் தான்.
ஓகே ஆ
கிச்சன் கிச்சனில் கூட யூஸ் பண்ணலாம். ப்ளஸ் இது ஹேர் முடி இருக்கும், அதை ட்ரை பண்ணுறதுக்கு கூட யூஸ் பண்ணலாம். அது நீங்கள் இந்த மாதிரி பேக்கிங் வந்துடும்.
ஓகே ஓகே
இதில் கலர் வேரியன்ட் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. இன்னும் இந்த மாதிரி கலர் வேரியன்ட் வந்துடும்.
ஓகே, இதோட ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்கும்?
இது சேம் ரேட் தான், பத்து ரூபாய் ஜாஸ்தி, பட் அவ்வளோதான், வேறு எதுவுமே. அது ஐம்பது ரூபாய், இது அறுபது ரூபாய், சிக்ஸ்டி ருபீஸ்.
Okay okay
இது கூட நாங்கள் சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம். சிங்கிள் சிங்கிள் பீஸ் கேட்டிங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி வால் மவுண்டட் செல்ஃப் ஹேங்கர் வந்துடும்.
super.
அப்படியே நீங்கள் இது வால்லேயே ஒட்டலாம். ஷாம்பு பாட்டில்ஸு, கிச்சனில் ஆயில் பாட்டில்ஸ் எல்லாமே இதில் வைக்கலாம். வாலில் ஒட்டுற மாதிரி வரும். எயிட் கேஜி வரையும் வெயிட் தாங்கும், அது மேலே தாங்காது.
Eight K G வரைக்கும்.
ஆமாம், அது மேலே வைக்காதீங்க. எயிட் கேஜி வரையும் வெயிட் தாங்கும். வாலில் ஒட்டுற மாதிரி வரும். நம்ம ட்ரில்லிங் பண்ண எதுவும் தேவையில்லை இதில்.
அப்படி ஸ்டிக்கிங் ஸ்டிக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது ரெண்டு பொம்மை இதில் மாட்டணும். அப்படி இப்படி மாட்டணும்.
ஆ ஆ ஓகே ஓகே
இது இந்த பக்கம் மாட்டிட்டு இது ஸ்டிக்கர்ஸ் வந்துடும் ரெண்டு. இந்த மாதிரி பாருங்க, கொஞ்சம் குவாலிட்டியான ஸ்டிக்கர் வந்துடும். இது இங்கே மாட்டிட்டு நீங்கள் வாலில் எப்படி ஹேங் பண்ணலாம். ஹேங் பண்ணீங்கன்னா இதில் எயிட் கேஜி வரையும் வெயிட் தாங்கும்.
ஓகே, அந்த மாதிரி வரும்.
இது நீங்கள் ஷாம்பு பாட்டில்ஸ் இந்த மாதிரி எதுவுமே எது வேணா நீங்கள் இதில் வைக்கலாம். இந்த மாதிரி வரும் பார்த்துக்கோங்க.
அந்த ஃபோட்டோஸ் இதே மாதிரி வந்துடும்.
ஆமாம், ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ஓகே, ஆ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஆமாம், சிங்கிள் பீஸ் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். பார்க்க போது இது மேஜிக் வாட்டர் புக் சொல்லுவாங்க. இதில் இதுக்கு இதில் பென்னு வரும். இதில் பெண்ணில் நீங்கள் தண்ணி போட்டுடணும். தண்ணி போட்டுட்டு கிறுக்குனீங்கன்னா இது பிரைட்டாக வரும்.
ரைட்டா? ஓகே
சின்ன பசங்க ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னா நீங்கள் இது இது நீங்கள் கையில் தரலாம். இதில் இதில் அவங்க விளையாடுவாங்க சும்மா நார்மலி.
ஓகே
ஜஸ்ட் ஃபிஃப்டி rupees வரும். சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம். நிறைய டிசைன்ஸ் இருக்குது இதில், வேறு வேறு பிரிண்ட் வரும் அப்படி.
ஓகே, அந்த ஒரு மாடல்ஸ் வரும்.
ஆமாம், அப்புறமா இதுலேயே நம்ம கிட்ட ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிசிங் புக் இருக்கு.
ஓகே,
இது ஆன்லைன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாலு புக்கும் வரும் இதில். மேக்ஸ்க்கு, டிராயிங்க்கு, அல்ஃபாபெட்க்கு, நம்பருக்கு எல்லாமே இதில் டிஃப்ரெண்ட் நாலு புக்ஸ் வரும் ஒரு பேக்கில்.
ஆ
இதில் ஒரு ரிஃபில் டென் ரிஃபில்ஸ் வந்துடும்.
ten rupees. Okay,
ஆமாம், இது இல்லை நம்ம புக்லேயே நம்ம ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணலாம் சின்ன பசங்க.
ஆ ஓகே, இந்த மாதிரி வந்துடும்.
இது ஆமாம், இந்த மாதிரி இது மேலே எழுதலாம்.
அதுக்கு மேலே எழுது.
இல்லையே அது அதே இணைஞ்சிரும்.
ஓகே ஓகே, அழிஞ்சிரும்.
இது மேஜிக் புக் சொல்லுவோம். ஆமாம், டென் செகண்ட்ல அதே இரேஸ் ஆயிரும் அப்படியே மேஜிக் மாதிரி.
ஓகே ஓகே,
இது பாருங்க, சின்ன பசங்க விளையா இது எழுதுறதுக்கு வரும். ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ் கூட பண்ணலாம். இது யூஸ்ஃபுல்லான product. Just one twenty rupees வரும்.
ஒன் டுவெண்ட்டி தான்.
ஆமாம், இது நான் சிங்கிள் பீஸ் கொரியர் பண்ணுவோம்.
Okay super.
கடையில் வந்து கூட வாங்கலாம், ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது.